போலாமா? உங்க வீட்டில் விட மாட்டாங்களே. எங்க வீட்டில் விடுவாங்க, நீ போலன்னா நான் போல. அதுவும் ஒரு புளி மூட்டை, இதுவும் ஒரு புளி மூட்டை, ரெண்டு புளி மூட்டையும் உட்காந்துக்கிட்டு ஊறுகாய் போட்டுட்டு இருக்க வேண்டியதுதான். புளி எடுத்து இங்கே வந்தது வாழ்க்கையில் ஜெயிப்பதற்காக, உன் பக்கத்தில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய உன் தோழமையை வளர்ப்பதற்காக அல்ல. போருக்கு புறப்படுவது போல் புறப்படு. வாழ்க்கையை சந்திப்பதற்கு போருக்கு புறப்படுவது போல் புறப்படு. கொஞ்சம் சுயமரியாதையோடு இரு. நான் சொன்னேன்ல, ஒரு ரெண்டு விஷயம் சொல்றேன், அதுல ஒரு விஷயம் சொல்லிட்டேன். ரொம்ப நுட்பமான இன்னொரு விஷயத்தை கடத்திட்டு போறேன். Being a woman is happiness. Stay happy. இந்த உலகத்திலேயே நாம் ஹாப்பியா மட்டும் இருந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமா இருக்குது இந்த சமூகம். பொம்பளை சிரிச்சா போச்சு, என்ன போச்சு, என்ன போச்சு புகையிலையில, பொம்பளை கிட்ட இருந்து பொம்பளை சிரிச்சா மானம் போயிருச்சா? எங்க அம்மா சொல்லுவாங்க, ஏய் 6 மணிக்கு மேல பல்கனில நிக்காத. ஏன்னு கேட்டேன் நான். பரு வரும். அப்ப கூர்க்காவுக்கு ஏன் வர்றதில்ல? கொஸ்டின் கேளு. ஒழுக்கம், சுய ஒழுக்கம் என்பது சிறை காக்கும் காப்பு எவன் செய்யும் மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை. நீ 1000 சிறை போட்டுக்கோ, நான் நினைச்சாதானே அது சிறை. நான் நினைச்சிட்டேன்னு வச்சுக்கோயே, நீ சிறை போடு, சிறை போடாம இரு, நீ வெளியில விடு, நீ சும்மா இரு, என் வாழ்க்கை நான் சரியாக நடத்துவேன் என்கின்ற முழுமை இருக்கக்கூடியவர்களுக்கு எதை குறித்தும் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்க எல்லாருக்குமே ஒரு ரிக்வெஸ்ட் பண்றேன் குழந்தைகளை, பெண்ணுக்கு எதிரான குற்றங்கள் நிகழ்த்தப்படுகின்ற பொழுது நாம் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? அந்த மாதிரி ஏதாவது ஒரு மெசேஜ் வந்தா ஃபார்வர்ட் பண்ணாம டிலீட் பண்ணிடு. இவ்வளவுதான். அந்த பெண்ணோடு நீ நிற்கிறாய் என்பதற்கு நீ செலுத்துகின்ற ஒரே ஜெஸ்டர் என்னன்னா, நெவர் ஃபார்வர்ட், டிலீட். யாரை பற்றியும் குறையோடு பேசினால் அந்த குறைகளை காது கொடுத்து கூட கேட்காத. வெற்றியின் ரகசியம் நான் சொல்வது. இங்க எப்படின்னு தெரியல, சில டீச்சர்ஸ் இருப்பாங்க, பிரின்சிபல் ரூம்லயே இருப்பாங்க, போட்டு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? மேம் அவங்க அப்படித்தான் மேம் வராங்க. நான் சொல்றேன் பாருங்க, life is so beautiful, don't make it complicated. சூழ்ச்சியே செய்யாதீங்க குழந்தைகளை, சூழ்ச்சியே செய்யாதீங்க. நான் என் ரகசியத்தை சொல்கிறேன்.
நுண்ணறிவாளர்கள் சூழ்ச்சி செய்வதில்லை. சூழ்ச்சி செய்ய நுண்ணறிவு தேவையில்லை. முட்டாள்களே சூழ்ச்சி செய்கிறார்கள். புத்திசாலித்தனமே போதுமானது. ஓஷோ ஓஷோ நகத்தை கடிச்சி கடிச்சி கடிச்சி. யாருடைய அந்தரங்கத்தை பற்றியும் எப்பொழுதும் பேசாமல் இருங்கள். இன்னைக்கு சத்தியத்தை எடுத்துக்கோங்க கையில. பெண் குழந்தைகள், யாருடைய அந்தரங்கமும் உங்களுக்கு அவசியம் இல்லை. உங்கள் அந்தரங்கத்தை முடிந்த வரைக்கும் குற்றம் இல்லாமல் வைத்திருங்கள். வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கான வழியை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இதை ஒரு தாய் தான் சொல்ல முடியும். தப்பு நடந்து போச்சா, சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து. சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ, தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ. தெரிஞ்சு தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பார்த்துக்கோ. வெரி சிம்பிள், ரொம்ப simple. Life is very precious my dear children, very precious. நான் உனக்கு ஒரு படத்தை ரெக்கமெண்ட் பண்றேன். இன்னைக்கு நைட்டு போய் எல்லாரும் அந்த படத்தை பார்க்குறீங்க.